பரமோட Birthday வருது. ஸோ வந்து அவளுக்கு நிறைய Shopping பண்ணணும். Dress இன்னும் வாங்கலை.
தட்டு கழுவுறதுக்குலாம் ஆள் இருக்குன்னு நினைக்கிறேன். நீ ஏன் கழுவி வச்சுக்கிட்டு இருக்க? ஐஸ் அதனால எனக்கு வந்து இந்த தடவை Birthday கிஃப்டா Diamond earring வாங்கி கொடுக்க போகுது. ஓகே தானே?
ஓகே, கவரிங்கில் வாங்கி கொடுத்துறேன்.
ஸ்கர்ட்டு போட்டு விடுறதுக்கு ஒரு ஆள், டாப்பு போடுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. இது வந்து நல்ல சூப்பராக எடுப்பாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. இப்போ உங்கள் மனசில் தோன்ற கொரியன் பாட்டு எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே இப்போ ஒரு கொரியன் பொண்ணு வர போகிறாங்க.
Okay Paramu, it's my birthday gift. நான் பே பண்ணிட்டேன், நீ பே பண்ண வேணாம்.
இது வந்து 14 கேரட்ல வந்து ஃபுல்லாக டைமண்டு.
ஹலோ டியூட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹலோ டியூட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கோம்.
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம்.
ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பரமோட Birthday வருது. ஸோ வந்து அவளுக்கு நிறைய Shopping பண்ணணும். Dress இன்னும் வாங்கலை. ஸோ அதெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு நாங்களும் பண்ணணும் பண்ணணும் டெய்லியும் நினைக்கிறோம். இன்ன வரைக்கும் பண்ண பாடே கிடையாது. நானே சொல்கிறேன், பரமு வாயா நான் உனக்கு வாங்கி தரேன்ட்டு. அது வந்து எதுவும் செலக்ட் பண்ண மாட்டேன்.
இல்லை Birthday கிஃப்ட்னா எப்படி இருக்கணும்? சர்ப்ரைஸாக ஏதோ அவங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுக்கணும். இது என்ன பண்ணுது?
நான் வந்து சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதை யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க.
இல்லை இல்லை, இங்கே பாரு, பச்சையா கண்டுபிடிச்சிருவேன்.
போன வருஷம் ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தேன், அடுத்த வருஷம் ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தேன். ரெண்டு வாட்சும் புதுப்பொலிவு கலையாமல் வச்சிருக்கு, அது யூஸ் பண்ணுறதில்ல.
ஐஸோட Gift ஐடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நானே மிரண்டு போயிடுவேன். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜட்டி வாங்கி கொடுக்குறேங்குது, திடீர்னு வாங்கிட்டீங்கன்னா ஹெல்மெட் வாங்கி கொடுக்குறேங்குது, திடீர்னு கண்ணாடி வாங்கி கொடுக்குறேங்குது.
எல்லாமே வந்து டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ஸோ ஐஸ் அதனால எனக்கு வந்து இந்த தடவை Birthday கிஃப்டாக Diamond earring வாங்கி கொடுக்க போகுது. ஓகே தானே?
ஓகே, கவரிங்கில் வாங்கி கொடுத்துறேன்.
டைமண்ட் எங்கடி உனக்கு கவரிங்ல கொடுப்பாங்க.
இமிட்டேஷன்.
ஸோ இன்னைக்கு வந்து என்னோட Birthday Shopping vlog தான் இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூஞ்சே ஒரு மாதிரி இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பட் எனக்கு தான் தெரியுது. மூஞ்சி சுருங்கி கண்ணெல்லாம் செவந்து பாடியே ஒரு மாதிரி டயர்டாக வீக்காக ஒரு மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஒன் டே ஃபுல்லாக வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிஷனில் இருந்து நைட்டு தான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்தேன். பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷனுக்கு தான் போயிருந்தேன். Birthday க்கு முன்னாடியே வந்து பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் பண்ண வேண்டி இருந்துச்சு. ஸோ எப்போவுமே நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ஹவர்ஸ் அதிகபட்சம் முடிஞ்சிரும். பட் நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டைம், காலையில் போயிட்டு நைட்டு தான் நான் டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு 10-11 மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து பிளட் ஏற்றிட்டு நான் அன்னைக்கு எங்கேயாவது போனாலும் போகணும் இல்லையா, மறுநாள் வந்து ஃபுல் டீப் ரெஸ்ட் விட்டுருவேன். ஏன்னா பாடி வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி போலாக அப்படி இருக்க மாதிரி ரொம்ப வீக்காக நடுக்கமாக அப்படி இருக்கும். பட் இன்னைக்கு வந்து நமக்கு இன்னும் ஃபியூ டேஸ் தான் Birthday வரப்போகுது. அண்ட் ஐஷுவும் பார்த்தீங்கன்னா சென்னை போக போகிறா, இன்னைக்கே கிளம்புறா. அதனால சரி Birthday Shopping இந்த Dress வாங்கி தொலைஞ்சிருவோம். இப்போ போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அம்மா பிரியாணி ஆக்கி வச்சிருக்காங்க, நல்லா தின்னுட்டு Shopping நம்ம கிளம்பலாம் வாங்க. 11 o'clock Shopping போவோம், 10 மணிக்கு எந்திரிப்போம், 11 o'clock Shopping போவோம்னு பேசிட்டு மணி இப்போ 3:30 ஆச்சு. லேட்டாகலாம், 1 மணி நேரம் 2 மணி நேரம் லேட்டாகலாம். ஆனால் இதுக்கு 4 மணி நேரம் லேட்டாக போகிறது நானாக தான் இருப்பேன். என்னை மட்டும் வீட்டில் திங்க வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மசாலா டோஸ் வந்து மாறி
உன்னையும் நான் வரதான் சொன்னேன், நீ தான் வரல. எப்போ வர சொன்னா எப்போ வர? காலையில் 12 மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சு கொட கொடன்னு வந்துடுறேன்னு 4 மணி ஆச்சு.
4.
It's okay பரமு.
பரவாயில்ல, டைமிங்லலாம் நான் ஷார்ப்பாக இருப்பேன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
4 hours.
அப்படி என்னத்தை தண்டி தின்னீங்க?
நாங்கள் கம்மியாக தான் சாப்பிட்டோம். Jeera rice, paneer butter masala, north Indian meals வாங்கினோம், சூப் வாங்கினோம், அப்புறம் பிரியாணி வாங்கினோம். பிரியாணி சாப்பிட முடியல,
இல்லை இஷு, இங்கே தட்டு கழுவுறதுக்குலாம் ஆள் இருக்குன்னு நினைக்கிறேன். நீ ஏன் கழுவி வச்சுக்கிட்டு இருக்க?
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
இனிமே இவளுக்கு வந்து நம்ம ஃபுட்டு ஆர்டர் பண்ண வேணாம். பக்கத்து டேபிள்ல இருக்கிற தட்டை, இந்த எய்த்த டேபிள்ல இருக்கிற தட்டை கழுவ வச்சா போதும். ஐ மீன் நக்க வச்சா போதும்.
கேரட் சாப்பிட்றீங்களா?
எதையாவது மிச்சம் வைக்கிறாளுங்களா பாரு, அவங்க குரு குருன்னு பாக்குறாங்க பாருங்க.
யாருமே இல்லை.
ஹோட்டல்லையே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. இதுங்க 2 மணிக்கு வந்ததுங்க திங்கிதுங்க திங்கிதுங்க தின்னுக்கிட்டே இருக்குது. நல்ல ஐஸோட நல்ல மனசை பாராட்டுறேன். அது சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் தின்னது போக மிச்சத்தை வந்து பேக் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்க போகுதான்.
நானே சாப்பிட்ருவேன் கொஞ்ச நேரம் கழிச்சு.
அதுலேயும் நான் வந்ததுக்கப்புறம் பரமு சாப்பிடியா சாப்பிடியான்னுச்சு. வாவ், நம்ம தங்கச்சிக்கு எவ்வளோ பாசம்னு பார்த்தா அது தின்னுட்டு மிச்சம் வச்சதை பேக் பண்ணி வச்சிருக்கு.
நானே சாப்பிட்ருவேன் கொஞ்ச நேரம் கழிச்சு.
நீயே தின்றுவ, அது கூட யாருக்கும் கொடுக்குற மனசெல்லாம் இல்லை.
இல்லை, நான் கொடுப்பேன். ஆனால் கொடுத்தா தின்னுட்டு.
நானும் லைட்டா ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லைஃப் ஸ்டைலுக்கு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ட்ரெண்ட்ஸில் பார்த்துட்டேன், மேக்ஸில் பார்த்துட்டேன், ஆன்லைனில் பார்த்துட்டேன், எதுவுமே செட் ஆகலை. எங்கேயாவது ஏதாவது ஒன்று செட் ஆனிச்சுன்னா பரவாயில்ல. செட் ஆகிறலாம் என்னோட பட்ஜெட் 2500 ரூபா, 3000 ரூபா அந்த மாதிரி இருக்குது. ஒரே ஒரு ட்ரெஸ்ஸுக்கு எனக்கு 3000 ரூபா கொடுக்கலாம் மனசு இல்லை. ஸோ எங்கேயாவது ஏதாவது ஒன்று Dress வந்து எனக்கு செட் ஆச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் எங்கேயும் செட் ஆகும்னு நம்பிக்கை இல்லை. சும்மா விண்டோ Shopping பண்ணிட்டு தான் போகிறோம்னு நினைக்கிறேன். வந்து ஒரு ரவுண்டு கூட முழுசாக போகல. ஆனால் நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டேன், இங்கே எதுவுமே செட் ஆகாது அப்படிங்கிறது.
எனக்கு அது கடைக்கு உள்ளே வரதுக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலும் ஊசி லேசி வாங்கிட்டு போறேன்.
ஸோ ஐஷ் வந்து எனக்கு Birthday கிஃப்டாக இந்த ஸ்கர்ட் வாங்கி கொடுக்க போகிறான்.
இதான் Birthday க்கு போடணும்.
கன்ஃபார்ம்.
கேமரால ஆனால் இது அழகா இருக்கியா?
நேரில் பார்த்து
ஆனால் நேரில் பார்த்தா அப்படியே மஞ்சள் அடிச்சிருக்கு.
போன வருஷம் இதே நாள் வந்து இதே இடத்துக்கு வந்தேன். அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு இப்போ திரும்பி இதே இடத்துக்கு வரேன். ஸோ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் வந்து Q2 fashion அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. ஸோ ஹைட்டாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இதுங்களை மாதிரி 5.5 அடிலாம் இந்த மாதிரி தான் நான் வாங்கியிருப்பேன். ஏன்னா இங்கே வந்து நான் ஏதாவது இப்போது அவார்ட் ஷோ இல்லை Birthday இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் Dress இதெல்லாம் வந்து இங்கே பயங்கரமாக கிடைக்கும். பட் இதெல்லாம் மேக்ஸியாக இருக்குது. நம்ம இருக்கிறதா இங்கே பாருங்கள், நான் எப்படி இருக்கேன், அது எவ்வளோ பெருசு இருக்குங்கிற நீங்கள் பாருங்கள்.
வீட்டில் ஒரு டெய்லர் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற? எது வேணாலும் எடு, நான் கட் பண்ணி மடித்து தச்சு தரேன். ஸோ உங்கள் பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை என்னென்னா வந்து நான் வந்து சும்மா டெய்லரிங் கிளாஸ் போய் நான் வந்து பேசிக்ஸ் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். ஸோ நானும் இப்போ ஒரு டெய்லர் தான். ஐயோ, எனக்கு இது வாங்கி குடியா. என்னய்யா இது இவ்வளோ ஹைட்டாக இருக்குது? ஓ, இது தரையை கூட்டிகிட்டு வர Dress. ஓ, என்னைக்கு நம்ம எந்த Dress கலர் போட்டு வரோமோ அதே Dress கலர் ட்ரெஸ்ஸாக அமையும்.
ஆமாம், ரெட் ரெட்டாக அமையுது.
இவ Dress நல்லா இருக்கா நல்லா இல்லையான்லாம் பார்க்க மாட்டா, பாக்கெட் இருந்தாலே எடுத்துருவா.
இதை தவிர வேற என்ன எனக்கு போடலாம்?
ஷார்ட்ஸ் போடலாம், இந்த மாதிரி கிராப்ஸ் போடலாம், இந்த மாதிரி கிராப் டாப்ஸ் போடலாம்.
ஓகே, இது என்ன வகைரானே தெரியல. இது ட்ரெஸ்ஸா இல்லை சட்டையா? பிரச்சனையே இல்லை.
இதோட பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தான் இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டு போட்டு விடுறதுக்கு ஒரு ஆள், டாப்பு போடுறதுக்கு ஒரு ஆள். கொஞ்சம் திங்கிறத குறைக்கணும் கைஸ். ஸ்கர்ட்டெல்லாம் வாங்கும்போது அஃப்கோர்ஸா ஏக்கா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
கோர்ஸ் இல்லடா, சா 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 சா, சும்மாடா சும்மா.
நீ என்னம்மா ஸ்லிம்மாக இருக்க, க்யூட்டாக இருக்க அப்படி சொல்லணும்.
அஃப்கோர்ஸ் உனக்கு என்னடா குட்டி அழகா பிரிட்டியா இருக்கு.
இந்த ஸ்கர்ட்டில் இருக்க கொக்கி அவங்க போடுறதுக்குள்ளே அவங்க படுற பாடு அவங்களுக்கு தான் தெரியும். சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு டாப் எடுத்து அதை பேரப் பண்ணி வெளியே வந்து இந்த கொரியன் டாப்பு பீட்ஸ் வச்சு டாப் போட்டு இங்கே வந்து வெல்வெட் கலர் ஸ்கர்ட் போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா பின்னாடி கட்டு வருது, அதுதான் ஹைலைட். பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் Dress. சீக்வன்ஸ் Dress என்கிட்ட எக்கச்சக்கம் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு ப்ரிட்டியாக இல்லவே இல்லை. இது வந்து இப்படி வரும், ஓகேங்களா? இதில் வந்து ஒரு பெல்ட் ஆட் பண்ணி நீட்டாக எனக்கு வந்து ஸ்டைலிங் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. அதே மாதிரி கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் எனக்கு வந்து என் கலருக்கு நல்லா சூட் ஆகுது. இப்போ வந்து எல்லாரும் உங்கள் மனசில் பாடுற தோன்ற கொரியன் பாட்டை போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு கொரியன் வர போகிறாங்க. டன் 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 டன். ஓ, எனக்கு வந்து இப்போது பணக்கார சிஇஓ கிடச்சா மட்டும் போதும், மற்றதெல்லாம் ஃபுல்லி செட். எவ்வளோ அழகா.
ஏழை கொரியன் தான் கிடைச்ச வேணாமா?
ஆ, எனக்கு ஏழை சிஇஓவாக இருந்தாலும், ஏய் சிஇஓ எப்படி ஏழையா இருப்பான்? உங்களை மாதிரியே என்ன உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் என்னை மாற்றிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. சொல்லுவாங்க கொரியாவில் அது ஒப்பா ஒப்பா. ஆ அப்பா சராங்கே.
இப்போ நான் பொம்பளை அர்ஜுன் தாஸா மாற போகிறேன். பரமு இது எனக்கு வாங்கி குடியா.
ஏய் டேய், ஒத்த ரூபா தரேன், ஒரு
Okay Paramu, it's my birthday gift. நான் பே பண்ணிட்டேன், நீ பே பண்ண வேணாம்.
இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கலையே.
இல்லை, எனக்கு இதுவரையும் பிளான் இல்லை.
போது ஆ
சரி அப்புறம் யோசித்தேன், கண்டதை வாங்கி கொடுக்கறதுக்கு அதோட ட்ரெஸ்ஸே வாங்குறது.
ஆ இப்போ வந்து என் Birthday ஃபுல்லாக சொல்லுவ, பொண்ணு இதுதான், இது போட்டிருக்க Dress என்னது, ஐஷு நீ தான் வாங்கி.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. போன வருஷம் Birthday க்கு நீ எனக்கு எதுவுமே வாங்கி தரல பரமு. இத்தனை வாட்டி
இந்த வருஷம் எனக்கு என்ன பயம் வருதுன்னா, என் Birthday க்கு 1600 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துட்டு இவ Birthday க்கு இவ எந்த அளவுக்கு பில்லை போடுவான்றது தான் எனக்கு அதை நினச்சாதான் பயம் வருதுன்னா. ஐஷ் வந்து மியா பை தனிஷ்கில் எனக்கு Diamond earring வாங்கி கொடுக்க கூப்பிட்டு வந்திருக்குது. ஏன் என் தங்கச்சி எனக்கு இவ்வளோ செய்கிறா அப்படின்னே தெரியல. இதை உண்மைன்னு நினச்சிடாதீங்க. அவளோட பட்ஜெட் 2000 ரூபா. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் Dress வாங்கிட்டேன். இது எது வாங்கினாலும் நம்ம தான் வாங்கணும். எனக்கு வந்து இங்கே வந்த உடனே இந்த ஈவில் இயரிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து 12,000. இது வந்து நமக்கு என்ன கேரட் கோல்டில் வரும்?
14 carat gold.
14 carat gold. So இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 14 கேரட் கோல்டு தான். ஃபுல்லாகவே 14 கேரட் கோல்டில் டைமண்ட் தான் முக்கால்வாசி. ஐஷ் என்ன சொல்லுதுன்னா, ஒரே குட்டியாக ஒரு Diamond earring வாங்கிக்க அப்படிங்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதுதான் வந்து நிறைய பேர் ஓட் போடுறாங்க. நிலா ஷேப்பில் இருக்குது. எல்லோரும் எப்போவும் ரவுண்டு போடுறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து 14 கேரட்டில் வந்து ஃபுல்லாக டைமண்டு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. 13,000 இப்போதைக்கு ரேட்டுக்கு 13,000 வருது இது. நான் வந்து கீழே மட்டும் தான் பார்த்தேன். கீழே இருக்கலாம் ஜஸ்ட் வந்து ட்ரைலர் தான். மேலே வந்து இன்னும் நிறையா கலெக்ஷன் இருக்குது அப்படின்னாங்க. பட் ஐஷுக்கு வந்து ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படிங்கிறனால நாளைக்கு நான் அம்மா கூப்பிட்டு வந்து அவங்க மண்டையில் மிளகா அரைச்சு அப்படியே வந்து கொஞ்சம் பெருசாக, ஏன்னா நம்ம வாங்கினா குட்டியாக வாங்கலாம், அம்மாட்ட வந்து பெருசாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து எனக்கு வந்து Gift வச்சுருக்காங்களா அம்மா. இது வந்து Birthday gift. பரவாயில்ல. ஸோ எனக்கு வந்து ஒரு Gift கொடுக்குறாங்க. Thank you so மச்ண்ணா. இந்த Birthday க்கு ஏன் தெரியல எனக்கு கிஃப்டாக வருது. மியா பை தனிஷ்கில் இருக்க குமரவேல் ப்ரோவும் வந்து எனக்கு வந்து தனிஷ்க்கு சார்பா, ஐ மீன்
நல்ல வேளை நான் Gift கொடுத்துட்டேன். அப்பெல்லாம் இந்த பாரு இவர் கொடுத்தார், நீ கொடுத்தியா அப்படின்ட்டு என்னை சாவடிச்சிருவா.
ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இதே கேலண்டர், இந்த டெஸ்க்டாப் கேலண்டர் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். லேப்டாப் டேபிளில் வச்சேன்னா எனக்கு என்னென்ன டேட்னு தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹேண்ட் மிரர்.
வாவ், ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்தேன் நான் ஒரு ஹேண்ட் மிரர் வாங்கி கொடுன்னு.
ஏன் தெரியும் இல்லை பார்த்தீங்கன்னா இந்த சைடு மேக்னிஃபையர் கிளாஸும் இந்த சைடு வந்து நார்மல் கிளாஸும் இருக்குது. ஸோ நமக்கு பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆஹா, இது பார்த்தீங்கன்னா இந்த
வாவ், இதுவும் நான் ரொம்ப நாளாக கேட்ட ஒரு விஷயம்தான்.
எனக்கு Gift இல்லை, அப்போ உனக்கு தான் இது. இது வந்து ட்ராவல் ஆர்கனைசர்ஸ். ஸோ இதில் வந்து பாடி லோஷனு, ஹேர் ஆயில், அப்புறம் மிஸ்ட்டு இதெல்லாம் நம்ம போட்டு இதில் ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இதுக்குன்னே எனக்கு வந்து டக்குன்னு ஒரு டூர் போகணும், இதை யூஸ் பண்ணுறதுக்குனே டூர் போகணும் போல இருக்கு. ஸோ இதுதான் ஒரு ப்ரிட்டியான ஒரு க்யூட்டான ஒரு gift. அதுவும் இது thank you so மச்ண்ணா.
Thank you so much. ரொம்ப
ஏய் நீ ஏன் thanks சொல்கிற, இது எனக்கான Gift. மத்தியானம் மசாலா டோஸில் ஒரு நார்த் இந்தியன் மீல்ஸா, சூப்பா, பிரியாணியா எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு கடைசியில் திங்க முடியாமல் பிரியாணியை பார்சல் பண்ணிட்டு வந்துருச்சு. இப்போ தான் உட்காந்து தின்னுக்கு இருக்கு. நல்லா இருக்கா? நீங்கள் பாருங்கள், ரோட்டோரமாக வந்து. ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து மலையில் தொப்ப தொப்ப நனைஞ்சிட்டு அப்படியே வந்து கூச்சமே இல்லாமல் பர்கர் கிங் வந்து உட்காந்துட்டோம். பாய் ஐஷு.
I'm going to miss you.
Aishu வந்து ஊருக்கு போகுது. இல்லை என்ன ஸ்பெஷல்னா இந்த 4-5 நாளும் நான் வீடியோ எடிட் பண்ணல, ஒர்க் பண்ணல, எதுவும் பண்ணல. ஐஷு கூட சுற்றிக்கிட்டே இருந்தேன். ஸோ நான் அதை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அது கண்டிப்பாக என்னை மிஸ் பண்ணுங்கிறது தெரியுது.
என்னையா
நிறைய நாங்கள் சுற்றினோம், Shopping போனோம்.
எங்களுக்கு வந்து திரும்ப பழைய நாட்கள் வந்த மாதிரி இருந்துச்சு.
நாங்கள் வந்து திரும்பி வந்து என்னது கல்யாணத்துக்கு முன்னாடி தான் வந்து அப்போல்லாம் சுற்றுனது. இப்போ நாங்கள் 2 பேர் மட்டும் தனியாக சுற்றி கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இன்றைக்கி என்ன வாங்கினோம்? Dress மட்டும் தான் வாங்கினோம் உருப்படியா, இல்லையா?
வாங்கி கொடுத்தேன்.
நான் காமிச்சதுலேயே நான் என்ன Dress வாங்கியிருப்பேங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணுங்க.
இதுக்குன்னே இவளுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்து கட்டி வைக்கணும்.
நல்லா இருக்கு கேட்க. Is birthday கிஃப்டா?
Please யாராச்சும் வந்து பரமுக்கு வந்து இந்த Birthday க்கு ப்ரப்போஸ் பண்ணுங்க.
எனக்கு இது ப்ரப்போஸ் பண்ணலாம் வேணாம். நீ வந்து ஒரு நல்ல ஒரு மேட்ரிமோனியல் நல்ல ஒரு வரனா பார்த்து எனக்கு கொடுத்தனா
கீழே வந்து நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து
விரைவில் கல்யாண தேதி அறிவிக்கப்படும்.
பரமோட கல்யாணத்தில் நான் சூப்பராக பால் கவுன் போடுவேன்.
நான் அப்படியே நீ கனவு கண்டுக்கிட்டே இரு, ஜாலியா இருக்கும். கனவு காணுங்கள்னு அப்துல் கலாம் சொன்ன மாதிரி.
என்னோட கல்யாணத்தில் வந்து நான் பால் கவுன் போடணும்னு நினச்சேன். ஆனால் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுருவாங்க, பெருசாக இது பண்ணிருவாங்கன்னு. நான்
நீ அதுதான் சொல்றேன், என் கல்யாணம் நீ பால் கவுன் போடு, என்ன வேணா போடு, ஆனா முதல்ல எனக்கு ஒரு பையனை பார்த்து நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ப்ளீஸ் கமெண்ட்ஸில் ப்ரொஃபைல் வந்து வைங்க. இதோ அந்த பையன் ஓகேவா?
எனக்கு ஓகே, அவனுக்கு ஓகேவா?
நான் கூப்பிட்டு கேட்குறேன்.